கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில்தான் கடந்த 28ஆம் தேதி காலை 6 மணி அளவில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். அவரின் இந்த மரண செய்தியானது ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து தமிழகத்திலிருந்து பெரும்பாலான இடங்களிலிருந்து வந்து தீவுத்திடலில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்துடைய உடலுக்கு பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து மறுநாள் 29ஆம் தேதி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோயம்பேடில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் அலுவலகத்தில் அவரது உடலானது நல்லடக்கமும் செய்யப்பட்டது. 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவரது உடலானது நல்லடக்கமும் செய்யப்பட்டது. மறைந்த விஜயகாந்த் சாருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். முன்னதாக அவரது உடலுக்கு திரை பிரபலங்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் என பெரும்பாலானவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். வர முடியாதவர்கள் வெளிநாட்டில் இருந்து சமூக வலைத்தளங்கள் மூலமாக தங்களுடைய இரங்கலையும் தெரிவித்திருந்தனர். விஜயகாந்த் இறந்து 10 நாட்கள் ஆன போதிலும் அவருடைய நினைவிடத்திற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, தினமும் அவரை பற்றிய செய்திகள் தான் சமூக ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கிறது. அஞ்சலி செலுத்த வருபவர்கள் ஒவ்வொரும் விஜயகாந்த் சார் தனக்கு எந்த மாதிரியெல்லாம் உதவி செய்தார், தன்னை எப்படி படிக்க வைத்தார், தன் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க எவ்வளவு பணம் கொடுத்தார், இது போன்ற தகவல்களை கூறி பலரும் நெகிழ்ச்சி அடைய வைத்து வருகிறார்கள். ஒரு மனுஷனால் இவ்வளவு பேருக்கு உதவி செய்ய முடியுமா என அதை பார்க்கும் மக்களே வியந்து போக அளவுக்கு விஜயகாந்த் அந்த அளவுக்கு நற்காரியங்களையும் தர்மங்களையும் செய்து வந்துள்ளார். நிலையில தான் விஜயகாந்த் சார் இறந்த பிறகு அவருடைய ரூமை வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்படி க்ளீன் பண்ணும்போது வேலைக்காரங்க வந்து ஒரு சின்ன பேக் ஒன்று கிடச்சிதுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து ஒரு 2 கவரில் ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி 2 கவருக்குள்ளே வந்து ஒரு பென்ட்ரைவ் வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்லியும் அதில் வந்து எழுதப்பட்டிருந்துச்சு. என்னடா இது, இந்த பென்ட்ரைவ் நமக்கு இவ்வளோ நாளாக பார்த்ததே இல்லையே, இந்த பேக்குள்ளே எப்படி இது வந்துச்சு, அது மட்டும் இல்லை எதுக்கு இந்த அளவுக்கு இந்த பென்ட்ரைவ் வந்து பாதுகாக்கணும், ஒரு கவருக்கு 2 கவர் போட்டு மூடணும், ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு லேப்டாப் எடுத்து அந்த பென்ட்ரைவ் வந்து போட்டு பார்த்துருக்காங்க. அந்த பென்ட்ரைவை பார்த்ததுமே ஒட்டுமொத்த குடும்பமே வந்து கதறி எழுதியிருக்காங்க. காரணம் என்னென்னா, விஜயகாந்த் வந்து அந்த பென்ட்ரைவில் வந்து தன்னுடைய மகன்கள் பிறந்ததுலேருந்து, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா அவர் திருமணமானதுலேருந்தே அவருடைய மகன்கள் பிறந்தது, அவருடைய மகன்களுடைய முதல் பிறந்தநாள் கொண்டாடினது, இப்படி தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷமான நிகழ்வுகளையும் அதை மறக்கக்கூடாது, அதை ஞாபகமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை திரும்ப திரும்ப நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதோடைய நினைவுகள் எல்லாமே வந்து ஃபோட்டோவாக வந்து அந்த பென்ட்ரைவில் வந்து அவர் சேவ் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. அது போக அவர் சினிமா துறையில் சம்பாதிச்ச பணத்தில் வாங்கிய சொத்துக்களுடைய டாக்குமெண்ட்ஸுடைய PDF ஃபைல்ஸ்லாம் வந்து அதில் எடுத்து வச்சிருக்காரு. எல்லாத்தையுமே வந்து பத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ணி அந்த பென்ட்ரைவில் வந்து வச்சிருக்காரு. தன்னுடைய சொத்துக்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது, எதுலலாம் வந்து எவ்வளோ வருமானம் வரும், அந்த மாதிரியான டீட்டெயில்ஸும் அதில் இருந்ததாக கூறப்படுது.
அது போக அவர் மாதம் மாதம் எந்தெந்த அனாதை ஆசிரமத்திற்கு, எந்தெந்த முதியோர் இல்லத்துக்கு எத்தனை பிள்ளைங்களை வந்து அவர் படிக்க வச்சுட்டு வராரு, அதுக்காக அவர் எவ்வளோ செலவிட்டு வராரு, ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸும் வந்து அதில் இருக்குது. ஒருவேளை வந்து தான் இறந்த பிறகும் இந்த விஷயத்தை தன்னுடைய குழந்தைகள் செய்யணும், தன்னுடைய மகன்களும் மனைவிகளும் இதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸையும் இந்த பென்ட்ரைவில் வச்சிருக்காரோ அப்படின்னு சொல்லி பேசப்படுது. அதில் இருந்த ஒரு சில ஃபோட்டோக்களை இதுவரைக்கும் அவனுடைய மகன்களை வந்து பார்த்ததே கிடையாது. மனைவியை வந்து இந்த மாதிரியான ஃபோட்டோ எடுத்தோம், ஆனால் இந்த ஃபோட்டோ தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் தன்னுடைய தந்தை இந்த அளவுக்கு அந்த ஃபோட்டோஸ்லாம் ஞாபகமாக ஒரு பென்ட்ரைவில் வந்து எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமே வந்து வியந்து போயிட்டாங்க. விஜயகாந்த் சார் அவர்கள் சினிமாவில் நடித்த போதும் சரி, அரசியலுக்கு வந்த போதும் சரி, அதிக நேரம் வந்து அவர் வெளியே தான் இருந்திருக்காரு. இதனுடைய மனைவியோடையோ குடும்பத்தோடையோ வந்து அதிக நேரம் செலவிடலை. ஆனால் இந்த ஃபோட்டோவை பார்த்த பிறகு அவர் குடும்பத்து மேலேயும் எந்த அளவுக்கு அக்கறையாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பமே வந்து கலங்கலங்கியிருக்கு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.